அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் 4ஆம் பாடமான இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம், the world after the world war second அப்படின்ற ஒரு அற்புதமான பாடத்தில் இருக்கக்கூடிய இராணுவ கூட்டு ஒப்பந்தங்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை தான் இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் நாட்டிற்கும் இந்த இரண்டு நாடுகளின் நட்பு நாட்டிற்கும் இடையேயான ஒரு பனிப்போர் சூழ்நிலை இந்த உலகை எவ்வாறெல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருந்தன அப்படின்ற ஒரு விரிவான பார்வையை சென்ற காணொலியில் நம்ம விரிவாக பார்த்தோம். பனிப்போர் சூழ்நிலையை தொடர்ந்து இந்த உலகில் இராணுவ கூட்டு ஒப்பந்தங்கள் எவ்வாறெல்லாம் அமைக்கப்பட்டன, அதன் விரிவான பார்வையை தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலில் நாம் பார்க்க இருப்பது நேட்டோ என்ற நார்த் அட்லாண்டிக் ட்ரெட்டி ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு. இந்த அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய தோழமை நாடுகளும் இணைந்து சோவியத் நாட்டின் கம்யூனிசம் ஐரோப்பாவில் பரவாமலும் அதன் ஆக்கிரமிப்பு ஐரோப்பிய நாடுகளில் பரவாமலும் இருப்பதற்காக 1949இல் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ கூட்டு ஒப்பந்தம் தான் வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு என்று சொல்லப்படக்கூடிய நார்த் அட்லாண்டிக் ட்ரெட்டி ஆர்கனைசேஷன். சரிங்களா? பெல்ஜியத்தின் தலைநகரான பிரசில்ஸில் தான் இதோட தலைநகர் அமைஞ்சிருக்கு. இந்த நேட்டோ அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது இருந்த உறுப்பு நாடுகள் எவை எவைனா Canada, Belgium, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Portugal மற்றும் இங்கிலாந்து போன்ற முக்கியமான உறுப்பு நாடுகள்லாம் சேர்ந்து தான் முதன் முதல்ல நேட்டோ என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த அமைப்பில் 1952 துருக்கியும் கிரீஸும் இணைந்துச்சு. அடுத்து இந்த அமைப்பில் இணைந்த மிக முக்கியமான ஒரு நாடு எதுனா ஜெர்மனி தான். இரண்டாம் உலகப் போருக்கு காரணமான நாடுகளில் ஒன்றான இந்த ஜெர்மனி 1955 இந்த நேட்டோ அமைப்பில் இணைந்தது. இந்த நேட்டோ அமைப்பில் ஜெர்மனி எப்போ இணைந்தது அப்படின்றது தான் மிக முக்கியமான கொஸ்டினாக இருக்குது. சரிங்களா? இந்த நேட்டோ அமைப்போட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த வடக்கு அட்லாண்டிக் பகுதிகளில் இந்த உறுப்பு நாடுகளுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பது தான். சரிங்களா? இப்போ சமீபமாக நடக்கக்கூடிய ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, இந்த உக்ரைன் என்ற நாடு ரஷ்யாவின் மேற்கு எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இதன் அருகாமையிலேயே நேட்டோ படை வந்துச்சுன்னா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து அல்லவா? அதனால தான் இந்த ரஷ்யாவின் அருகிலேயே இருக்கக்கூடிய இந்த உக்ரைன் நேட்டோவின் நேச நாடாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உக்ரைன் மேலே ரஷ்யா போர் தொடுத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா?
ஆனாலும் ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பின்லாந்து என்ற நாடு 2023 நேட்டோ படையில இணைஞ்சு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த உலகில் கம்யூனிசம் பரவாமலும் இந்த சோவியத் நாட்டின் ஆக்கிரமிப்பு ஐரோப்பாவில் தொடராமலும் இருப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த இராணுவ கூட்டு ஒப்பந்தமான நேட்டோ படையோட தெளிவான பார்வையை இப்போ பார்த்துட்டோம். அடுத்த இராணுவ கூட்டு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா மணிலா ஒப்பந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய சீட்டோ ஒப்பந்தம். இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான பாதுகாப்பை வலியுறுத்துவதற்காக பிலிப்பைன்ஸின் தலைநகரான மணிலாவில் 1954 கூடி கையெழுத்திட்ட ஒரு மிகச்சிறந்த ஒப்பந்தம் அப்படின்னா அது மணிலா ஒப்பந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய சீட்டோ என்ற South East Asia Treaty Organisation என்று சொல்லப்படக்கூடிய தென்கிழக்கு ஆசிய ஒப்பந்த அமைப்பு. சரிங்களா? அதன் பிறகு 1955 தாய்லாந்தின் தலைநகரான பேங்காக்கில் இந்த அமைப்பு மீண்டும் கூடி இந்த அமைப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த சீட்டோ என்ற அமைப்போட உறுப்பு நாடுகள் எவை எவை அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், France, England, New Zealand, Australia, Philippines, Thailand மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து தான் இந்த சீட்டோ ஒப்பந்தத்தை ஏற்படுத்துச்சு. இந்த அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னா இந்த பொது உடைமை கருத்து இந்த ஐரோப்பாவில் பரவாமல் தடுப்பதற்காகவும் இந்த பொது உடைமை சிந்தனையே இந்த ஐரோப்பா கண்டத்தில் பரவாமல் தடுக்கிறது தான் இந்த சீட்டோ அமைப்போட முக்கிய நோக்கம். ஆனால் நேட்டோ படையில் இருக்கிற மாதிரி இந்த சீட்டோ படையில் ஒரு இராணுவ கூட்டுப்படையோ ஒருங்கிணைந்த கட்டுப்பாடோ இந்த அமைப்புக்கு இல்லை. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இராணுவ ஒப்பந்தம் என்ன அப்படின்னா வார்சா. இந்த நேட்டோ படை ஏற்படுத்திய இராணுவ கூட்டு அமைப்பு போல இந்த சோவியத் நாடு தன் ஆதரவு நாடுகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ கூட்டு ஒப்பந்தம் தான் வார்சா பேக்ட். இந்த சோவியத் நாடும் அதன் நட்பு நாடுகளும் இணைந்து 1954 ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவில் ஒரு கலந்துரையாடலை நடத்துகிறாங்க. இந்த அமைப்பு மீண்டும் 1955 மே 14 போலந்தின் தலைநகரான வார்சாவில் கூடி வார்சா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. மாஸ்கோவை தலைநகராக கொண்டு செயல்படக்கூடிய இந்த வார்சா அமைப்பும் தனக்கென்று தனியாக ஒரு இராணுவ அமைப்பை ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் 1991 சோவியத்தின் பிளவு இந்த வார்சா ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான இராணுவ கூட்டு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா பாக்தாத் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய சென்டோ என்ற சென்ட்ரல் ட்ரெடி ஆர்கனைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய உடன்படிக்கை அமைப்பு. சரிங்களா? இதோட உறுப்பு நாடுகளாக செயல்படக்கூடிய நாடுகள் எவை எவைனா துருக்கி, ஈரான், ஈராக், பிரிட்டன், பாகிஸ்தான் போன்ற 5 உறுப்பு நாடுகள் சேர்ந்து ஈரானின் தலைநகரான பாக்தாத்தில் 1955 கூடி இந்த 5 நாடுகளும் பாக்தாத் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த பாக்தாத் ஒப்பந்த அமைப்பில் 1958 அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் இணைந்துச்சு. அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பும் அரபு நாடுகளுக்கு இந்த அமைப்பு திறந்தே இருக்கும் என்று இந்த பாக்தாத் அமைப்பு அறிவித்தது. இந்த பாக்தாத் ஒப்பந்த நாடுகளில் ஒன்றான பாகிஸ்தான் 1965 to 1971 வரை நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்தியாவுக்கு எதிராக இந்த பாக்தாத் ஒப்பந்த நாடுகளை அழைப்பு விடுத்த பொழுது இந்த உறுப்பு நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த அமைப்பு சோவியத்திற்கு எதிரான ஒன்றே தவிர இந்தியாவிற்கு எதிரான அமைப்பு அன்று என்று பாகிஸ்தானின் கோரிக்கையை நிராகரித்தது. சரிங்களா? இந்த பாக்தாத் ஒப்பந்த அமைப்பு 1979 கலைக்கப்பட்டுச்சு. இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக இந்த அமெரிக்க ஐக்கிய நாடும் இந்த சோவியத் நாடும் இதன் நட்பு நாடுகளும் இணைந்து எவ்வாறெல்லாம் இராணுவ கூட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இந்த உலகில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை இன்றைய காணொலியில விரிவாக பார்த்துட்டோம். அடுத்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக ஏற்பட்ட கொரிய போர் மற்றும் அதன் சிக்கல்களை பற்றி அடுத்த காணொலியில விரிவாக பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.